Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். சூர்யாவின் படத்தில் த்ரிஷா இப்படி ஒரு கேரக்டர் எடுத்து நடிக்கிறாரா? தற்போது தென்னிந்திய சினிமாவில் மிகவும் பிரபல்யமான நடிகைகளில் ஒருவராக திகழ்பவர் தான் நடிகை த்ரிஷா. அவர் அந்த வகையில் தற்போது தனது கைவசம் பல திரைப்படங்களை வைத்து நடித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் அஜித்துடனான இரண்டு திரைப்படங்களை தனது கைவசம் வைத்திருக்கின்றார். அந்த நிலையில் விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லியும், அது மட்டுமின்றி இளம்பரசனான சிம்புவுடனும் உலகநாயகன் கமல்ஹாசனுடனும் சேர்ந்து தக் லைஃப் என்ற திரைப்படத்தை நடித்துக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமன்றி வணங்கான், ஐடென்டிட்டி, விஸ்வம்பரா போன்ற பல திரைப்படங்களையும் தனது கைவசம் வைத்துக் கொண்டு நடித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில்தான் தற்போது விடாமுயற்சி திரைப்படத்தின் டீசர் வெளியாகிய நிலையில் ரசிகர்கள் மத்தியில் மிகவும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்று வருகின்றது. அது மட்டுமின்றி விடாமுயற்சியின் ஒரு பீஜியமானதா ஏனென்று சொன்னால் விடாமுயற்சி திரைப்படத்தின் இசையமைப்பாளராக அனிருத் இருக்கின்ற நிலையில் அந்த பீஜியமானது மக்களை ஈர்க்கக்கூடிய பீஜியமாகவும், அது மட்டுமன்றி தற்போது அஜித்தை அனைவரும் பாராட்டும் விதமான வீடியோ ஒன்றும் விடாமுயற்சி திரைப்படத்தின் பல அப்டேட்டுகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த நிலையில் இந்த திரைப்படமானது இந்த வருட இறுதி அல்லது அடுத்த ஆண்டு புத்தாண்டிற்குள் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்துதான் தற்போது த்ரிஷா இன்னொரு படத்திலும் நடிக்க இருக்கின்றார். அந்த திரைப்படம் தொடர்பாக தற்போது ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதாவது கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து தற்போது சூர்யா நடித்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் தான் சூர்யா நாற்பத்தி ஐந்து. அந்த திரைப்படத்தில் கதாநாயகியாக த்ரிஷா நடிக்க இருக்கின்றார். அந்த அப்டேட் ஆனது ஏற்கனவே வெளியாகிய நிலையில் இந்த திரைப்படத்தில் த்ரிஷா என்ன கதைக்களத்தில் நடிக்க போகிறார் என்று ஒரு அப்டேட் ஆனது தற்போது வெளியாகி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் ஆறு மௌனம் பேசியதே, யுவா, ஆயுத எழுத்து, கடைசியாக இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மன்மதன் அம்பு திரைப்படத்தை தொடர்ந்து அதற்கு பின்னதாக இவர்கள் திரைப்படம் நடிக்கவில்லை. கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னதாக இருவரும் சேர்ந்து தற்போது சூர்யா நாற்பத்தி ஐந்து திரைப்படத்தை நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் தான் இப்படிப்பட்ட இரண்டு பிரபல்யமான நடிகர்கள் சேர்ந்து திரைப்படம் ஒன்றை நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இந்த திரைப்படத்தில் நடிகை த்ரிஷாவின் கதைக்களம் என்னவென்று சொன்னால், இவர் வழமை போல் இல்லாமல் வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை எடுத்து நடித்திருக்கின்றார். அது என்னவென்று சொன்னால், ஒரு லோயராக இருந்து இந்த படத்தில் நடக்கும் சர்ச்சைகளை தீர்க்கும் ஒரு நபராகவே காணப்படுகின்றார். இந்த திரைப்படம் எப்போது வெளிவரப் போகும் என்றும் ஆர்வமாக இருக்கின்றார்கள். அந்த ஆர்வத்துடன் நாங்களும் இந்த திரைப்படம் எப்போது வரும் என்று எதிர்பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நன்றி.